சிறகடிக்க ஆசை சீரியல் நாளைக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா மனோஜ் கள்ள தூக்கி போட்டதுனால அந்த சாருக்கு பயங்கரமாக அடிபட்டு தலையில நிறைய ரத்தம் வந்துருது. அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. அந்த சார் இறந்துறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் முத்துதானே எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்றதுக்காக வீட்டுக்கே வந்துறாங்க. முத்து அதை பார்த்துட்டு பயந்து போறாங்க. நான் அதை பண்ணல, மனோஜ் தான் அவங்க மேல கள்ள தூக்கி போட்டான், ஆனா நான் பண்ணவே இல்லை, நான் போயிட்டு பயந்து போயிட்டு என்னாச்சுதான் சொல்லிட்டு பார்த்தேன், அங்கிருந்து மனோஜ் தப்பிச்சு போனான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஜய் அவங்க கண்டிப்பா அவன் தான் சார் ரவுடி, அவன் தான் இந்த மாதிரி வேலை பார்ப்பான், இவன் சும்மா பயந்துகிட்டு இவன் மேல பழிய தூக்கி போடுறான்னு சொல்லிட்டு முத்துவை புடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி இங்க இருக்கிற வரைக்கும் யாரையாவது கொலை பண்ணிடுவான்னு சொல்லிட்டு முத்து மேல அபாண்டமா பழிய தூக்கி போடுறாங்க. அடுத்து முத்துவை ரொம்பவே கதறி அழுகுறாங்க, நான் பண்ணவே இல்லைன்னு. ஆனா போலீஸ் கொஞ்சம் கூட கேட்காம முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இதுக்கப்புறமும் இவன் வெளில விடக்கூடாதுங்கிறதுக்காக முத்துவை சீர்திருத்த பள்ளியில சேர்த்துறாங்க. இது மனோஜ் இதுல இருந்து நம்ம தப்பிச்சிட்டுமே நினைச்சு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இது மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சுறாங்க. நீங்க செய்யாத தப்புக்கு எதுக்காக இவ்வளவு நாளும் நீங்க தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இப்பாவது வீட்டுல வந்து சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமும் இந்த உண்மை தெரிஞ்சு என்ன ஆக போகுது, என்னுடைய கஷ்டம் என்னோட, அவன் சந்தோஷமா இருக்கிறானா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆனா மீனா எப்படியாவது இந்த உண்மையை அத்தைக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அடுத்த ஒரு சுச்சுவேஷன்ல முத்துவை மறுபடியும் விஜயா ரவுடின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு திட்டுறாங்க. இவ்வளவு நாள்தான் இந்த வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மீனா கொஞ்சம் கூட தாங்கிக்க முடியாம நடந்த விஷயம் எல்லாத்தையுமே விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க. உங்களுக்கு ஒரு உண்மை தெரியாதத உண்மையிலேயே அன்னைக்கு தப்பு பண்ணது மனோஜ் தான், மனோஜ் பண்ணதுக்காக தான் இவர் தண்டனை அனுபவிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே மீனா விஜயா கிட்ட சொல்லிடுறாங்க. விஜயா அதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. இவ்வளவு நாளும் ஒரு நல்லவனுக்கு போயிட்டு நம்ம தண்டனை கொடுத்துருக்கோமா, இவ்வளவு நாளும் அந்த முத்து நம்ம மேல இவ்வளவு பாசமா இருந்தான், அவனை போயிட்டு புரிஞ்சுக்காம அவனை வெறுத்து ஒதுக்கி இருக்குமே, மனோஜ் செஞ்ச தப்புக்கு அவன் தண்டனை ஏத்துட்டு அவன் வாழ்க்கையை இப்படி அழிச்சுக்கிட்டானே, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லிட்டு விஜயா பயங்கரமா கதறி அழுகுறாங்க.